one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கோச்சார ராகு கேது என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. இது வந்து நானாக சொல்வதில்லை, நம்மளுடைய நேயர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த கேள்விகள் எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி ஒரு கேள்வியை தேர்ந்தெடுத்து இப்போ என்னால் முடிந்த விளக்கத்தை நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இதை வெவ்வேறு வீடியோக்குள்ளே சொல்லியிருந்தால் கூட இப்போ தொகுத்து சொல்லும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கோச்சார ராகு கேது அதோட மாற்றத்தின் போது என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ராகுவும் கேதுவும் வந்து அது ஒரு அச்சு, ஆன்டி கிளாக் வைஸில் எதிர் சுற்றுப்புறமாக ராசிகளை சுற்றி சுற்றி வரும். இதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு கிடையாதுங்கிறதுனால எந்த ராசியில் இருக்கோ அதற்குரிய பலனை வந்து அது எடுத்துக்கும். அதே போல் எந்த கிரகத்தோடு அது சேருதோ அதோட தன்மையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா அதோட தன்மையை அதிகப்படுத்தலாம், இல்லை அதை செயல்பட விடாமல் பண்ணலாம். இது ரெண்டுமே இந்த கிரகங்கள் பண்ணிடுங்கிறதுனால இதை மைண்டில் வச்சுக்கணும். பொதுவாக வருடக்கோள்களான என்ன சொல்கிறோம், குரு பயிற்சியை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க போகிறோம். அடுத்தது சனி பயிற்சியை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குற அளவுக்கு ராகு கேது பயிற்சியையும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இந்த ராகு கேது ஒரு ஒரு பயிற்சியின் போது என்னென்ன பலன்களை ஏற்படுத்தும், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும். அதே போல் குருவுக்கு பார்வை இருக்குது, சனிக்கும் பார்வை இருக்குது. ராகு கேதுக்கு பார்வை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது பழங்கால நூல்கள்லேயே பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. இந்த ராகுவும் கேதுவும் ரிவர்ஸில் சுற்றி வர்றதுனால தான் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்து ஏழு ஒம்போதாம் இடத்தை இந்த கிரகங்கள் பார்வை செய்யும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அடுத்தது ரிவர்ஸில் மூன்றாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்வை செய்யும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இப்போ நாம் எது ஒத்து வரும் ஒத்து வரலங்கிறது அவங்கவுங்க அனுபவத்தில் பார்த்துக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகுவும் கேதுவும் என்ன மாதிரி தன்மை உடையது, எந்த இடத்துக்கு வரும்போது என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்கும், எந்த கிரகத்தோட சேரும்போது எந்த மாதிரியான பலன்களை வந்து உருவாக்குங்கிறத மட்டும்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ராகு எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு நேர் ஏழாம் இடத்துல கேது இருக்கும். இதுதான் மெயினாக நம்ம இதில் பார்த்துக்கிறோம். இது அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருமே தெரியுங்கிறதுனால நம்ம பெருசாக பார்க்க வேணாம். குரு எப்படி குரு பயிற்சியின் போது ஒரு இடத்துக்கு ஒரு ராசிக்கு வரும்போது அந்த ராசியோட இயக்கத்தை அதிகப்படுத்தி குரு பார்வை செய்யக்கூடிய இடங்களோட பார்வையும் அதிகப்படுத்தி அதோட செயல்பாடுகளையும் எப்படி அதிகப்படுத்துதோ இது வந்து குருவோட தன்மை. அதே போல் சனி வந்து ஒரு ராசிக்கு வந்ததுன்னா அந்த இடத்த வந்து டீஆக்டிவேட் பண்ணும், பார்க்குற இடங்களையும் டீஆக்டிவேட் பண்ணும் அப்படிங்கிறது வந்து அதோட தன்மையாக சொல்லப்படுது. இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் என்ன செய்யும்னா அதை ஆக்டிவேட் பண்ணுமா டீஆக்டிவேட் பண்ணுமா அப்படிங்கிறது தெரியாது. ஏற்கனவே நல்லா போயிட்டு இருந்தால் அந்த தோசையை பெரட்டி போடுற மாதிரி பெரட்டி போட்டுடும். ஏற்கனவே இயங்காத ஒரு பாவத்தை நல்லா ஆப்ரேட் பண்ணி இயங்க வச்சிடும், நல்லா இயங்கிட்டு இருக்கிற பாவத்தை வந்து தடை பண்ணிடும் அப்படிங்கிறது தான் இதோட பொதுவான விதி. பார்வை அந்த விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு நன்மை தருது பார்வை தருதுங்கிறது பெரிய அளவுக்கு யாரும் துல்லியமாக சொல்லாட்டி கூட இது ரெண்டுத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு அதாவது வந்து ஐந்து ஏழு ஒம்பது ரிவர்ஸில் பார்க்குதுங்கிறது ஒரு கணக்கு வச்சுக்கிறாங்க. அடுத்தது மூணு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறதுங்கிறதையும் ஒரு கணக்கு வச்சுக்கிறதுனால அவங்கவுங்க அனுபவத்தில் தான் அதை சொல்ல முடியும். இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா இதை சொல்லும்போது அது மாறுது, அது சொல்லும்போது இது மாறுது. ஏன்னா ராகும் கேதும் பிரட்டி போடுற பழக்கம் உள்ளது இல்லையா, அதனால் சில இடங்களில் தவறாக போயிடுது. பட் இருக்கிற இடங்களில் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து லக்னத்துக்கா ராசிக்கா லக்னத்துக்கா ராசிக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. லக்னத்துக்கும் பாருங்கள், இருந்தாலும் ராசிக்கு முக்கியமாக கொடுத்து பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது. அப்போ ராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசிலேருந்து எந்த இடத்துக்கு வருது அப்படின்னு பார்க்கணும். இப்போது உதாரணத்துக்கு உங்கள் ராசியில் வந்து இப்போ rahu வந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவீங்கிறது தான் இந்த rahu உங்களை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குறுகிய காலத்தில் முன்னுக்கு வரணுங்கிற எண்ணத்தை வந்து உங்களுக்கு உருவாக்கிரும். அதே போல் ஏற்கனவே நீங்கள் ரொம்ப மந்தமாக இருந்தீங்கன்னா ஏதாவது நெருக்கடிகளுக்கு ஆளாகி கூட மந்தமாக இருப்பாங்க சில பேர். குடும்ப சூழ்நிலை காரணமாக கூட பார்த்திங்கன்னா சோம்பலாக எதுவுமே செய்ய முடியாத ஒரு நெருக்கடியான அந்த நிர்பந்தங்களில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க கூட இருக்காங்கல்ல. அந்த மாதிரி இடங்களுக்கு ராசிக்கு வரும்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த நெகட்டிவ் தன்மையெல்லாம் குறைச்சிட்டு பாசிட்டிவ் தன்மையை அதிகப்படுத்திட்டு ஏற்கனவே ரொம்ப டல்லாக இருந்தவங்க ரொம்ப ஆக்டிவாக இயங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் rahu செய்யக்கூடிய முதல் வேலை. இந்த rahu ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வருவாய் நல்லா இருந்ததுன்னா அந்த வருவாயில் கொஞ்சம் கையை வச்சு தடைப்படுத்தும். குடும்பம் வந்து ரொம்ப ஒற்றுமையாக எல்லா கூட சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும். அதே சமயம் ஏற்கனவே வருவாய் பாதிக்கப்பட்டு குடும்பத்தில் நெருக்கடிகள்லாம் இருந்தால் இந்த rahu அந்த ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த பிரச்சனைகள்லாம் கட் பண்ணிவிட்டு நல்ல விஷயங்களை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி விட்டுடுங்கிறது தெரிஞ்சுக்கணும். rahu கேதுக்கு பலன் சொல்லும்போது எப்போதுமே இங்கே வந்தால் இந்த பலன் இல்லை, ஏற்கனவே என்ன நடக்குதோ அதை அப்படியே மாற்றி போடும், தோசையை திருப்பி போடும். இதுதான் அதோட முக்கியமான பலன். அடுத்து மூன்றாம் இடத்துக்கு rahu வரும்போது என்ன செய்யுங்கும்போது, ஏன்னா இந்த ராகுக்கும் கேதுக்கும் மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள் சிறப்பு அப்படிங்கிறதுனால மூன்றாம் இடத்துக்கு வரும்போது புதிய திட்டங்களை உருவாக்கி கொடுத்து உங்களுக்கு ஒரு புதிய தன்னம்பிக்கையை கொடுத்து உங்களை ரொம்ப பலசாலியாக ஆக்கி விட்டு ரொம்ப தைரியம் மிகுந்தவராக ஆக்கி விட்டு அது ஒரு நல்ல முயற்சிகளாக உங்களுக்கு வந்து புதிய பாதையை வகுத்து கொடுத்துட்டு போகும். அது ராகுவாக இருந்தாலும் சரி கேதுவாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அது நல்ல பலனை தான் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நாலாம் இடத்துக்கு வந்ததுன்னா, இப்போ நாலாம் இடத்துக்கு rahu வர்றது என்ன தான் வந்து பெரிய மைனஸாக நம்ம பார்க்க முடியாது. நாலாம் இடத்துக்கு rahu வந்ததுன்னா வீடு கட்டினா பெருசாக கட்டணும், படிப்பு படித்தா எது நல்ல படிப்பு எது ரொம்ப காஸ்ட்லி படிப்போ அங்கே போய் படிக்கணும், அந்த மாதிரி எண்ணங்கள் வரும். கார் வாங்கினா கூட மற்றவங்களோட பிரம்மாண்டமான கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது வந்து rahu வந்து இந்த நாலாம் இடம் தொடர்பான விஷயங்களை எல்லாத்தையுமே ரொம்ப மிகைப்படுத்தி கொண்டு போய் நிறுத்துங்கிறது இந்த நாலாம் இடத்துக்கு ராகுவோட முக்கியமான பவர். அடுத்து kochara rahu ஐந்தாம் இடத்துக்கு வந்தால் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக வந்து ஐந்தாம் இடம்ங்கிறது எண்ணம், செயல், சிந்தனை, புத்திரம் அப்படின்னு சொல்கிறோம்ல. குழந்தை இல்லாத பல பேருக்கு வந்து குழந்தையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். அது ரொம்ப பார்க்கணும். அடுத்தது வந்து நல்லா படிக்காத குழந்தைகள் அவங்களால நினச்சி பேரண்ட்ஸ் எல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, ஐந்தாம் இடத்துக்கு rahu வரும்போது அந்த குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும். எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா குடும்பத்தோட பொருளாதாரம் கொஞ்சம் நெருக்கடிக்கு உள்ளாகும். குழந்தைங்க சரியாக படிக்காமல் கொஞ்சம் வருத்தப்பட்டால் குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா ஒன்றை வந்து பத்தாக்குறது எப்படி, இப்போ வந்து பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடாமல் இதை வந்து வேறு இடங்களில் சொல்கிறாங்களா, gambling மாதிரியான எண்ணங்கள் மனசில் உதயமாகும். அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா gambling அப்படிங்கிறது வந்து எப்போதுமே சக்ஸஸ் ஆகிற ஒரு விஷயம் இல்லை. மூணு வெற்றி வந்ததுன்னா முப்பது தோல்வி வருங்கிறனால அந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கும். அதை நம்ம தடை பண்ணிக்கிட்டு நம்ம நமக்குள்ளே கட்டுப்படுத்திக்கிட்டோம்னா பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அடுத்தது rahu ஆறாம் இடத்துக்கு வந்தால் kochara rahu வந்து ஆறாம் இடமும் ராகுக்கு நல்ல இடம் அப்படிங்கிறதுனால ஆறாம் இடத்துக்கு rahu வரும்போது உங்களை வந்து பல வகையிலும் உங்களுடைய கடன் நெருக்கடியை குறைக்கும், கடன் நெருக்கடியை கட்டுப்படுத்தும். ஏதாவது நோய்கள் ஏதாவது வந்திருந்ததுன்னா அந்த நோய்களில் அதுலேருந்து நீங்கள் வந்து மீண்டு வர்றதுக்கு வழிவகுக்கும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு வழக்குகள் ஏதாவது நடந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு முடிவுகள் சாதகமாக வரும். இதெல்லாம் வந்து ஆறாம் இடத்து rahu எப்படி வந்தாலும் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும். அங்கே இருக்கிற கிரகத்தை பொறுத்து ஒரு சில மாற்றங்கள் வேணால் வரலாம். அடுத்து ஏழாம் இடத்துக்கு rahu வந்தால் ஏற்கனவே திருமணமாகாத பல பேருக்கு திருமணமாகும். திருமணம் எல்லாம் கைகூடி வர நேரத்துக்கு கொஞ்சம் தடங்களும் ஆகும். அதாவது எப்படின்னா பாம்பு வந்து புற்றுக்குள்ளே போகிறது தானே, அது நம்ம என்ன நினைக்கிறோம், நேராக தலையை கொண்டு விடும், தலையை அப்படியே போயிட்டு இருக்கும், வால் தான் பின்னாடி போகுதுன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது, தலையை மேலே வச்சுட்டு உடம்பு அப்படியே உள்ளார இழுக்கும். அதனால் அது பெரிய அளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியாது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சுயதொழில் செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும், அதுக்கான ஆதரவுகளும் கிடைக்கும். சில பேர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கை துணையோடும் போயிட்டு வருவாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடையும் போயிட்டு வருவாங்க. அடுத்தது எட்டாம் இடத்துக்கு rahu வரும்போது என்ன பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடம்ங்கிறதே நமக்கு வந்து ஆயுள் ஸ்தானம், விபத்து, அவமானம்லாம் சொல்கிறோம்ல. எதுவாக இருந்தாலும் அவமானமாக இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கும், நெருக்கடியாக இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக கொடுக்கும். இது எப்படி வேணாலும் இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை, நெருக்கடி, அவமானம், அவஸ்தை எல்லாம் படுறவங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துக்கு rahu வந்து லேசாக அந்த பொசிஷனை மாற்றி போடும். என்ன இருந்தாலும் எட்டாம் இடம் வந்து ராகுக்கு அவ்வளோ உகந்த இடம் அல்ல. அப்படிங்கிறதுனால உணவு விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆகிடுது இல்லையா, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறைய வர்றதுனால எட்டாம் இடம் வந்து அவ்வளோ உகந்த இடம் இல்லை. அதே போல் rahu ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது தந்தையார் சொத்தை வந்து நிறைய பேர் வந்து கைக்கு கிடைக்காம சில பேருக்கு போகுதில்ல, அந்த மாதிரி சொத்து இது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற சொத்துக்கள் ஓரளவு கை கூடும். அதாவது நான் சொல்கிறது வந்து கோச்சார ராகுக்கு மட்டும் சொல்கிறேன். வெளிநாடுகள் போகணும், இல்லை மாற்று மொழி மாற்று இனத்தவர்கள் வசிக்கக்கூடிய இடம், அங்கே போய் நமக்கு வந்து யாருமே ஆட்கள் இல்லாத ஒரு இடங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரத்துக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த தாந்திரிகம் மாந்திரிகம் அது இதெல்லாம் கற்றுக்கிறது, இந்த மந்திர உச்சாடனங்கள் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அது நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா பொது கடவுள் மீதான ஒரு நம்பிக்கை வந்து குறைவாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு rahu வரும்போது அவங்க ஏற்கனவே வசிக்கிற இடத்த விட்டு சேஞ்ச் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு நல்லா நிறைய கிடைக்கும். பூர்வீகத்தை விட்டு நிறைய பேர் வெளியேறுவாங்க. கஷ்டத்தில் வெளியேறுறாங்களா இல்லை வெளிநாடுகளுக்கு தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ வெளியேறாங்களா தெரியாது. இதுதான் ஒன்பதாம் இடத்துக்கு கோச்சார rahu வரும்போது ஏற்படக்கூடிய பலன்கள். அடுத்தது பத்தாம் இடத்துக்கு rahu வர்றது ரொம்ப நல்லது. பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருக்கணும் அல்லது பாம்பு இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல. பத்தாம் இடத்துக்கு rahu வரும்போது தொழில் ரீதியாக நீங்கள் இது வரைக்கும் சந்தித்த நெருக்கடிகள்லாம் தாங்கி பிடிச்சிட்டு மீண்டும் வந்து நீங்கள் உங்களை ஒரு நல்ல உச்சநிலையை அடைவதற்கு வந்து இந்த rahu வந்து பயன்படும். உங்களுக்கு தொழில் ரீதியாக போட்டியாளர்கள் இருப்பாங்க. போட்டியாளர்கள்னால் இந்த இடத்துல எதிரின்னு நினைக்கக்கூடாது, காம்படிட்டர்ஸ். அவங்களோட கை ஓங்கியிருந்தால் உங்கள் பத்தாம் இடத்துக்கு rahu வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள எல்லாத்தையும் கடந்துட்டு நீங்கள் வந்து அந்த முதல் நிலைக்கு வருவீங்க. இது வந்து அந்த rahu வந்து உருவாக்கி கொடுக்கும். தொழில் ரீதியான போட்டியாளர்கள்லாம் உங்களை கண்டு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். ஸோ பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுங்கிறது தொழில் ரீதியாக உங்களை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். அடுத்தது கோச்சார rahu பதினோராம் இடத்துக்கு வந்தால் என்ன பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய உதவிகள், உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இடத்துல ஒரு பத்து ரூபாய் எதிர்பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயாக கிடைக்கும். இது வரைக்கும் செய்யாதவர்கள் நம்மளுடைய வயசில் மூத்தவங்க நம்மளுடைய உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம், இல்லை நாம் சில புதுமுகங்களை கூட தேடி போய் கடன் கேட்டிருக்கோம்ல, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல rahu வரும்போது உங்களுக்கு நல்ல லாபத்தையும் உருவாக்கி கொடுக்கும். மற்றவர்கள்ட்டேருந்து பண உதவிகளையும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். நீண்ட நாளாக மனசில் சில ஆசைகளை அசை போட்டுட்ருப்போம்ல, இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளையும் அந்த பதினோராம் இடத்து rahu உருவாக்கி கொடுக்கும். அதனால் பதினோராம் இடத்துக்கு rahu வர்றது ரொம்ப நல்லது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துக்கு rahu வர்றது உங்களுக்கு நல்ல சிறப்பு, அப்படி தான் எடுத்துக்கணும். அடுத்தது பன்னெண்டாம் இடத்துக்கு rahu. பன்னெண்டாம் இடத்துக்கு rahu வர்றது ஒரு வகையில் நல்லது. எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாடு போயிட்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிறதுக்கு போகிறீங்களோ, இல்லை வேலை வாய்ப்புக்காக போகிறீங்களோ, இல்லை சொந்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ, இதை வந்து rahu உருவாக்கி கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே இருக்கும்ல, அந்த மாதிரி நிறுவனங்களில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சில நல்ல வழிகளை வந்து இந்த பன்னெண்டாம் இடத்து rahu வந்து உருவாக்கி கொடுக்கும். என்ன ஒன்று செலவுகளாச்சுன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாக ஆகும். வெளிநாடுகள்லாம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாக்கி கொடுக்கும். குறைந்தபட்சம் வெளியூர்களுக்கு போகக்கூட பயணங்கள் கூட தடைப்பட்டிருந்தால் கூட இந்த rahu அதெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். ஸோ rahu அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்தை தவிர மற்ற எல்லா இடங்கள்லுமே ஓரளவு பாசிட்டிவான விஷயங்களை தான் கொடுக்குங்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்படைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ கோச்சார rahu வந்து ஏற்கனவே இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று விட்டுடுங்க. மற்ற இடங்களில் என்ன பலன் நடந்துகிட்ருக்கோ அந்த அந்த இடத்துக்கு rahu வரும்போது அந்த பலன் அப்படியே திசை திருப்பி விடுவார், தோசையை பிரட்டி போடுற மாதிரி அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா கோச்சார ராகுவோட பயிற்சியை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என்ன நேயர்களே, இது நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.